ஒன்பதாம் ஆண்டாக நடைபெற்ற தியாகி என்ஜி ராமசாமி நினைவு சுழற்கோப்பை விளையாட்டுப் போட்டியில் மாவட்டம் முழுவதும் இருந்து ஆயிரக்கணக்கான மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர் தியாகி என் ஜி ராமசாமி விளையாட்டுக் கழகம் சார்பாக இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு தியாகி என் ஜி ராமசாமி நினைவு சுழற்கோப்பை விளையாட்டுப் போட்டிகள் வரதராஜபுரம் தியாகி ஆர் நினைவு பள்ளி மைதானத்தில் நடைபெற்றது முன்னதாக இதன் துவக்க விழா பள்ளியின் தலைமை ஆசிரியர் சதாசிவன் தலைமையில் நடைபெற்றது தியாகி என்ஜி ராமசாமி விளையாட்டுக் கழகத்தின் தலைவர் அமிர்தராஜ் செயலர் விஜயகுமார் ஒருங்கிணைப்பாளர் சிவசங்கரன் செயலாளர் அசோக்குமார் ஆகியோர் ஒருங்கிணைத்தனர் ஸ்டார் நர்சரி பிரைமரி பள்ளி தாளர் செந்தில்நாதன் முன்னிலை வகித்தார் சேரிபாளையம் அரசு பள்ளி உடற்கல்வி இயக்குனர் கண்ணப்பன் அனைவரையும் வரவேற்று பேசினார் சிறப்பு விருந்தினர்களாக பழனிசாமி மருதாச்சலம் சுந்தரம் உமா சொக்கலிங்கம் ஆகியோர் கலந்து கொண்டு போட்டிகளை துவக்கி வைத்தனர் போட்டிகளில் கோவை பொள்ளாச்சி கல்வி மாவட்டத்திற்கு உட்பட்ட மாநகராட்சி அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகள் தனியார் பள்ளிகள் என எண்பதுக்கும் மேற்பட்ட பள்ளிகளை சேர்ந்த இரண்டாயிரத்தி ஐநூறு மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர் கூடைப்பந்து கைப்பந்து கோகோ கபடி மற்றும் பூப்பந்து என ஐந்து வகையான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றன பதினான்கு பதினேழு மற்றும் பத்தொன்பது வயதுக்கு உட்பட்ட மாணவர்கள் மற்றும் மாணவிகளுக்கு தனித்தனியே போட்டிகள் நடைபெற்றன பள்ளி கல்வித்துறை சார்பாக நடைபெற உள்ள போட்டிகளில் கலந்து கொள்வதற்கு தயார் செய்யும் நிலையில் நடைபெற்ற இந்த போட்டிகளில் மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர் எல்லாரும் அத படி இத படினு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்களே தவிர கேரண்டி எதுவும் தர மாட்டாங்க ஆனா நம்ம அமிர்தால ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிச்சா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜாப் கேரண்டி இருக்கு அமிர்தானாவே அஷோட் ஜாப் தானே அனைவருக்கு வணக்கம் தியாகி என்ஜி ராமசாமி நினைவு விளையாட்டு கழகத்தின் சார்பாக இருபத்தொம்பதாவது ஆண்டு விளையாட்டு திருவிழாவானது மிக சிறப்பாக இன்று நடைபெற்று கொண்டிருக்கிறது கோக்கோ வாலிபால் பேட்மிண்டன் கபடி ஆகிய விளையாட்டுகளோடு கூடைபந்தும் சேர்த்து இங்கு போட்டிகளானது நடைபெறுகிறது கோவை மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து பள்ளிகளில் சார்ந்த மாணவ மாணவிகள் இதில் பங்கு பெற்று அடுத்து வரக்கூடிய பள்ளிக்கல்வித்துறையினுடைய ஜோனல் மீட்டுக்கு இது வந்து ஒரு முன்ன பயிற்சியான ஒரு விளையாட்டாக கருதி கோவை மாவட்டத்தில் இருக்கிற அத்தனை பள்ளிகளை சார்ந்த மாணவர்களும் இதில் பங்கு பெற்றிருப்பது எங்களது பள்ளிக்கு கிடைத்த பெருமை தொடர்ந்து இருபத்தொம்பது ஆண்டுகள் கோவை மாவட்டத்தில் வந்து விளையாட்டு குழு விளையாட்டுகள் சிறப்பாக நடைபெறுவதற்கு எங்கள் பள்ளியில் நடைபெறுகிற இந்த விளையாட்டு திருவிழா முக்கிய காரணமாக வைக்கிறது என்று அனைத்து பள்ளியை சார்ந்த உடற்கல்வி ஆசிரியர்கள் உடற்கல்வி இயக்குனர்கள் சொல்லுகிற பொழுது அது எங்களுக்கு கிடைத்த பெருமையாக நாங்கள் கருதுகிறோம் இந்த போட்டியிலே பங்கு பெற்ற அனைத்து மாணவர்களும் அடுத்து வருகிற போட்டிகளிலும் பங்கு பெறுவதற்கு ஒரு உற்சாகம் ஏற்படுத்தும் விதத்தில் இந்த போட்டிகளானது நடைபெற்று கொண்டிருக்கிறது அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கிறேன் சரி இப்போ நம்ம பள்ளியிலே எங்களது பள்ளியில் இந்த போட்டிகள் நடைபெறுவதனாலே நிறைய எங்கள் மாணவர்களுக்கு வந்து அது பயனுள்ளதாக இருக்கிறது உதாரணமாக கடந்த ஆண்டு அதற்கு முந்தைய ஆண்டுகளிலே மாநில அளவில் எங்களது பள்ளியை சார்ந்த ஐந்து அணிகள் வந்து பங்கு பெற்று முதல் இரண்டு மற்றும் மூன்றாம் இடங்களை பெற்று கோவை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்தது இங்கே பள்ளியில் படிக்கிற மாணவர்கள் இந்த பயிற்சிகளை பெறுவதாலே ஒவ்வொரு நிலைகளிலும் அவர்களை முன்னேறி கொண்டிருக்கிறார்கள் அதனுடைய முக்கியமான ஒரு நிகழ்வு உலகமே உற்றுநோக்கிய நிகழ்வு கோ முதல் முதலாக நடைபெற்ற உலக கோகோ போட்டியில் எம்பள்ளி முன்னாள் மாணவர் அதில் வந்து பங்கு பெற்று அந்த கோப்பையை பெறுவதற்கு முக்கியமான நபராக அவர் இருந்தது வந்து எங்களுக்கு பெருமை அதை அறிமுகப்படுத்துவதில் வந்து பெருமை கொள்கிறேன் ரமணி நான் வந்து ஃபஸ்ட்டு கோகோ வேர்ல்டு கப் வந்து டெல்லியில் ஜான்வரி தேர்ட்டின் டு நைன்டீன்த் வந்து நடந்துச்சு அதில் வந்து நான் நான் பார்ட்டிசிபேட் பண்ணேன் தமிழ்நாட்டிலேருந்து ஒரே ஒரு பிளேயர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணோம் மொத்தம் தமிழ்நாட்டிலேருந்து ரெண்டு பாய்ஸ் ரெண்டு கேர்ள்ஸ் வந்து கேம்புக்கு செலக்ட் ஆயிருந்தோம் அதுலேருந்து நான் ஒரே ஒரு பிளேயர் மட்டும் செலக்ட் ஆயிருந்தேன் இந்தியாவுக்காக விளாண்டு கோல்டு மெடலிஸ்ட் அதுவும் பண்ணோம் நாங்கள் வந்து அதுக்கப்புறம் வந்து நான் அந்த லெவலுக்கு போகிற காரணம் வந்து நான் இந்த ஸ்கூலில் ஸ்டார்டிங் வந்து ஆரம்பிச்சது தான் நான் வந்து சிக்ஸ்துலேருந்தே கோக்கோ விளையாண்டுருக்கேன் நான் மொத்தம் பதிமூணு வருஷமாக கொக்கோ விளாண்டுருக்கேன் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விளாண்டது வந்து இங்கே தான் இந்த ஸ்கூல்ல தான் நான் கோக்கோவே ஆரம்பிக்கிறேன் ஆரம்பித்து நல்லா சப்போர்ட் கிடச்சது ஸ்கூல்லேயே சார் ஹெச்எம் சார் மூலிமா எங்கள் பிடி சார் எல்லாருமே வந்து நல்லா சப்போர்ட் பண்ணாங்க அப்போயிலேருந்து இப்போ வரைக்கும் நானும் வந்து ரெகுலராக நான் ஸ்கூல் படிக்கும்போது வந்து எல்லாமே என்ஜா ட்ராஃபி நானும் விளாண்டுருக்கேன் நான் டுவல்த் வரைக்கும் என்ஜா ட்ராஃபி ரெகுலராக விளாண்டுருந்தேன் அதுக்கப்புறம் நாங்கள் அப்படியே இருந்து அதுக்கப்புறம் நான் அப்படியே வந்து மெம்பராகி ஆஃபீஸேட்டிங்லேருந்து எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம் இது வந்து எப்படி எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா ஒரு ஸ்கூல் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது ஏன்னா இதுக்கப்புறம் வந்து ஜோனல்ஸ் வரும் அதுக்கு முன்னாடி வந்து இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே வந்து ஒரு நல்ல ஒரு ப்ராக்டிஸ்னு கூட சொல்லலாம் மேட்சஸ் வந்து விளாட விளாட எக்ஸ்பீரியன்ஸ் ஆகும் ஸோ வந்து அது ஒரு ரொம்ப பெஸ்ட்டாகவே இருக்கும் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ஹெல்ப்பாக இருக்கும்